ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயத்தில் 7வது அத்தியாயம். பண்டிகையின் கடைசி நாளன்று காலை வேளையில் வெளியே கேட்டுக்கொண்டிருந்த பெருங்கூச்சலுக்கு குண்டா திடுக்கிட்டு எழுந்தான். ஆடைகளை அணிந்து கொண்டு வேகமாக வெளியே வந்தான். அங்கே கண்ட காட்சி அவனை அச்சுறுத்திவிட்டது. அக்கம் பக்கத்து குடிசைகளின் எதிரே 5-6 பேர் தமது முகங்கள் அடையாளம் தெரியாமல் பயங்கரமான முகமூடிகள் அணிந்து கொண்டு நீண்ட தலைக்கவசங்களுடன் செடிகளின் இடைகளையும் தழைகளையும் சுற்றி கொண்டும் அச்சம் கொள்ளும் வகையில் கத்திக்கொண்டும் எகிரி குதித்து கொண்டும் இருந்தனர். அவர்களில் ஒருவன் ஒவ்வொரு குடிசைக்குள்ளும் புகுந்து மூன்றாம் பருவச் சிறுவனை பலாத்காரமாக வெளியே இழுத்து வந்து கொண்டிருந்தான். அச்சிறுவர்கள் பயத்துடன் நடுங்கிக் கொண்டிருந்தனர். குண்டாவும் அவனையொத்த சிறுவர்களும் அச்சத்துடன் ஒரு குடிசைக்குள் எட்டி பார்த்தனர். தம்மை விட மூத்த பையன்களின் முகங்களுக்கு வெள்ளை துணியால் முகமூடிகளை அணிவித்திருந்தனர். இவர்கள் எட்டி பார்ப்பதை கண்டதும் முகமூடிக்காரன் ஒருவன் இவர்களை பயங்கர கத்தலுடன் விரட்டியடித்தான். இவர்களும் ஓடி வந்து விட்டனர். அந்த முகமூடி மனிதர்கள் மூன்றாம் பருவ சிறுவர்களை எல்லாம் சேகரித்து அடிமைகளிடம் ஒப்படைத்தனர். அவர்கள் சிறுவர்களின் கைப்பிடித்து ஊரின் எல்லை வரை நடத்தி சென்றனர். தம்மை காட்டிலும் மூத்த சிறுவர்களுக்கு ஆண்களாக பயிற்சி அளிப்பதற்காக அப்படி கூட்டிச் செல்வார்கள் என்று குண்டா கேள்விப்பட்டிருந்தாலும் அது இவ்வாறு நடக்கும் என்று அவனுக்கு தெரியாது. மூன்றாம் பருவ சிறுவர்களெல்லாம் பயிற்றுவிப்போருடன் சென்றுவிட்டதும் ஜப்பூரில் சோகச் சூழ்நிலை பரவிவிட்டது. குண்டாவும் அவனது நண்பர்களும் பல நாட்கள் வரை அந்த அச்சத்திலிருந்து மீளவில்லை. தாம் கண்ட பயங்கர காட்சியை பற்றியே அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். ரகசியமாக அளிக்கப்படும் அந்த பயிற்சி சம்பந்தப்பட்ட பயங்கர விஷயங்களை பெரியவர்கள் பேசிக்கொள்ளும்போது இவர்கள் மறைந்திருந்து கேட்டனர். நாள் பூராவும் இந்த சிந்தனையிலேயே அவர்கள் மூழ்கியிருந்தனர். குரான் செய்யுட்களை மனப்பாடம் செய்வதில் அவர்களுக்கு அக்கறை போய்விட்டதென்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் தலையிலே குட்டுவது வழக்கமாகிவிட்டது. அங்கிருந்து வந்து மேய்ப்பதற்காக ஆடுகளை ஓட்டிச் சென்றவர்கள் 2 ஆண்டுகளுக்கு பிறகு தம்மையும் இதேபோல் பயிற்சிக்காக அடித்து உதைத்து இழுத்து போவார்கள் என்பதை நினைத்து கலவரமடைந்தனர்.
இப்போது சென்ற மூன்றாம் பருவச்சிறுவர்கள் 12 பௌர்ணமிகளுக்கு பிறகுதான் திரும்பி வருவார்கள் என்றும், அப்போது அவர்கள் ஆண்களாக திரும்பி வருவார்கள் என்றும் இவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு தினமும் அடி விழுதுன்னு யாரோ சொன்னாங்கடா என்றான் குண்டா. இறைச்சிக்காக அவர்களை தினமும் வேட்டைக்கு அனுப்புகிறாங்களாம் என்றான் காராமோ என்ற சிறுவன். ராத்திரியிலேயே அவங்களை ஒண்டியா காட்டுக்குள் விரட்டி விடுறாங்களாம், அவங்களே வழி கண்டுபிடித்து திரும்பி வரணுமாம் என்று சொன்னான் சிட்டாஃபா. இவை தவிர இன்னொரு பயங்கரமான செய்தியும் குண்டா கேள்விப்பட்டான். அதை வெளியே சொல்லவும் அவன் அஞ்சினான். அதை நினைத்தாலும் நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. பயிற்சியின் போது ஆண்குறியில் கொஞ்சம் வெட்டி விடுகின்றனராம். பயிற்சி பற்றி பேசுவதற்கே அஞ்சி அவர்கள் பேசுவதையே நிறுத்திவிட்டனர். குண்டாவும் அவனுடைய நண்பர்களும் ஆடு மேய்ப்பதை நன்றாக கற்றுக்கொண்டு விட்டனர். என்றாலும் கற்றுக்கொள்ள வேண்டியது இன்னும் எவ்வளவோ உள்ளது. வில்லுண்டியிலிருந்து கற்களை வீசுவதிலும் வல்லவர்களானார்கள். வில்லம்புகளை பயன்படுத்துவதில் நிபுணத்துவம் பெற்றனர். தினமும் பிற்பகல் 1 மணி நேரம் வில்லம்புகளை கொண்டு காட்டுப்பூனைகளையும் அணில்களையும் ஓநாய்களையும் புதர்களில் இருக்கும் எலிகளையும் காட்டுக்கோழிகளையும் வேட்டையாடுகின்றனர். அவர்கள் கொன்றவற்றின் தோலை உரித்து சுத்தம் செய்தபின் இறைச்சியை உப்பு தடவி தீயில் சுட்டு அனைவரும் உட்கார்ந்து விருந்து செய்து கொண்டனர். கோடைக்காலம் வந்துவிட்டது. 5 மாத காலம் வெயில் கொளுத்தும். வயலில் வேலை செய்யும்போது வியர்வை ஆறாக ஓடுவது போல் வீட்டுக்குள் உட்கார்ந்திருந்தாலும் உடலெல்லாம் வியர்வையால் தெப்பமாக நனைந்துவிடும். தன் மகன் ஒவ்வொரு காலை வேளையிலும் ஆடுகளை ஓட்டிச் செல்லும் பொழுது பின்டா அவன் தன் கால்களில் பனை எண்ணெய் தடவிருக்கிறானா இல்லையா என்று கவனிப்பாள். ஆனாலும் மாலை வீட்டுக்கு திரும்பி வருவதற்குள் எரியும் தரையிலேயே நடப்பதால் பாதங்கள் பிளவு விட்டிருக்கும், உதடுகள் உலர்ந்து போயிருக்கும். சில சிறுவர்கள் ரத்தம் கசியும் கால்களுடன் வீட்டிற்கு வருவார்கள். ஆனால் அடுத்த நாள் காலை மறுபேச்சு பேசாமல் ஆடுகளை ஓடிப்போவார்கள். அவர்களும் தம் தந்தையாரைப் போலவே எத்தனை வேதனை இருந்தாலும் வாய் திறவாமல் வேலைக்கு போவார்கள். பகல் புறாவும் எரிக்கும் வெயில். ஆனால் அந்தி சாய்ந்ததுமே குளிர்காற்று ஆரம்பமாகிவிடும். பொழுது சாய்வதற்கு முன் குழந்தைகளிலிருந்து கிழவர்கள் வரை சாப்பிட்டுவிட்டு சுள்ளிகளால் தீ மூட்டி அதை சுற்றிலும் உட்கார்ந்து கதைகளையும் ஊர்வம்புகளையும் சொல்லிக் கொள்வார்கள். 5 மாத காலம் வெயில் அசர வைத்தது. ஆடு மாடுகளின் உடலெல்லாம் புழுப்பூச்சிகள் கடித்து கடித்து புண்ணாகிவிட்டன. அவற்றிலேயே புழுப்பூச்சிகள் முட்டையும் இட்டன. எப்போதும் குப்பையை கிளறிக்கொண்டும் கூவிக்கொண்டும் இருக்கும் கோழிகள் களைத்து போய் மண்ணில் ஒரு கழித்து படுத்து கொண்டு விட்டன. கடும் வெயிலை பொறுத்து கொள்ள இயலாமல் குரங்குகள் எல்லாம் காட்டிற்குள் அடைக்கலம் கொண்டன. ஆடுகள் கடும் கோடையை தாங்காமல் மேய்வதை குறைத்து மெலிந்துவிட்டன.
குண்டாவுக்கும் அவனது தோழர்களுக்கும் ஆடுகளை மேய்ப்பதில் சிரத்தை குறைந்துவிட்டது. நெற்றியில் பொங்கும் வியர்வையை துடைத்துக் கொண்டே அவன் சிந்தனையில் ஆழ்ந்து விட்டான். ஒன்றுக்கு பின் ஒன்றாக இந்த இயற்கை விபரீதங்கள் மனிதர்களை அலைகழித்துக் கொண்டிருக்கின்றன. வறுத்தெடுக்கும் வெயில், பிறகு நடுநடுங்க வைக்கும் குளிர், பின்னர் கொட்டும் மழை. வெயில் எவ்வளவு தேவைப்படுகிறதோ மழையும் அவ்வளவு தேவைப்படுகிறது. எனினும் வறட்சியும் அதிக மழையும் இரண்டுமே மக்களுக்கு பாதகம் விளைவிப்பவைதான். மழை பொழிந்து வானிலை குளிர்ந்து செடி கொடிகள் நன்றாக தழைத்து ஆடுகள் வயிறார மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது வீடுகளில் உணவு தானியங்கள் காலியாகிவிடுகின்றன. பஞ்சம் வந்து எத்தனையோ பேரை கொள்ளை கொண்டு போய்விடுகிறது. ஆயேஷா பாட்டி அப்படித்தான் இறந்து விட்டாள். மக்கள் வாழ்வெல்லாம் இப்படியே துன்பங்களிலேயே முடிந்து விடுகிறது. காலம் காலமாக இவ்வாறு தான் நடைபெற்று வருகிறதோ? 2 கார்காலங்கள் கடந்து விட்டன. இப்போது பின்டா மீண்டும் முழுகாமல் இருக்கிறாள். நாட்கள் செல்ல செல்ல அவள் பொறுமை இழந்து வருகிறாள். அடிக்கடி குழந்தைகள் இருவர் மேல் எரிந்து விடுகிறாள். சின்னவன் லாமின் அண்ணனை விடாமல் பிடித்து கொண்டு திரிகிறான். அவன் ஒரு வாயாடி. எப்போதும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அண்ணனுக்கு எரிச்சல் மூட்டிக்கொண்டே இருப்பான். பறவை எவ்வளவு தூரம் போகும்? யாருமே போக முடியாத அளவு அது போகும். ஆந்தையை யாரும் அடிக்கிறதில்லையே ஏன்? செத்துவிட்ட நம் முன்னோர் ஆத்மா அதிலே இருப்பதால தான். அந்த மரத்தில் இருப்பது என்ன பறவை? பருந்து. அது என்னென்ன தின்னும்? எலிகளையும் சின்ன சின்ன குருவிகளையும். அப்படியா? தனக்கு எவ்வளவு தெரியும் என்பதை குண்டா எப்போதும் சிந்திக்கவில்லை. ஆனால் சில சமயங்களில் தம்பியின் கேள்விகளுக்கு அவனால் பதில் சொல்ல முடிவதில்லை. சூரியன் நெருப்பின் மேல் இருக்குமா? இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு குண்டாவினால் பதிலளிக்க முடிவதில்லை. லாமின் இல்லாததை உறுதிப்படுத்தி கொண்டு அவன் இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு அப்பாவையும் அம்மாவையும் கேட்டு பதில்களை தெரிந்து கொள்கிறான். ஒரு நாள் குண்டா அல்லாஹ் எங்கே இருக்கிறார் என்று கேட்டான். சூரியன் வருகிற இடத்தில் அல்லாஹ் இருக்கிறார் என்றார் அப்பா. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.